தொடங்கலாமா? முதலில் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். அந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கும். குயில் கூ கூன்னு இனிமையா கூவிட்டு இருக்கும். அழகான மயில் தோகை விரிச்சு அப்படி அழகா ஆடிக்கிட்டு இருக்கும். மென்மையான குளிர்ந்த தென்றல் காற்று அங்க வீசிக்கிட்டு இருக்கும். நறுமணமுள்ள காற்று. அது எங்க இருந்துடா இந்த நல்ல வாசம் வருது அப்படின்னு நம்ம தேடுற அளவுக்கு சுகந்தமான காற்று. அங்கங்கே நீர் ஊற்றுகள் இருக்குமா. அந்த தண்ணிய பார்த்தா அப்படி கண்ணாடி மாதிரி பள பள பளன்னு இருக்குமா. இவ்வளவு இருக்கிற இடத்துல மரங்கள் இல்லாமையா? பழங்கள் பழுத்து தொங்குகிற மரங்கள். பழம் இருந்தாலே பூக்கள் இருந்தாகணுமே. நறுமணம் கமழும் பூக்கள். ஒவ்வொரு மரத்துலயும் கொத்து கொத்தா பூத்து குலுங்குமா. இப்ப புரிஞ்சுதா அங்க வீசுற காத்துக்கு எப்படி நறுமணம் வந்துச்சுன்னு? இந்த பூக்களோட நறுமணத்தை வாங்கிக்கிட்டு தான் அந்த காத்து பெருமையா சுத்திட்டு திரிஞ்சிருக்கு. பூக்கள் இருந்தால் கட்டாயம் தேனீக்கள் இருக்கும் தானே. அதுகளுக்கு கொண்டாட்டம். ரீங்காரம் போட்டுக்கிட்டே ஒவ்வொரு பூவா போய் அந்த மகரந்தத்தில் முங்கி குளிக்குது. இந்த அழகான இடத்துக்கு வேட்டுவ பெண்கள்லாம் விளையாட வருவாங்களாம். காட்டு மறவர்கள் இங்க வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். நம்ம என்னமோ நினைக்கிறோம் இந்த காலத்து இளைஞர்கள்லாம் வீட்டுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படல, தோட்டத்திலேயோ சோலையிலேயோ தான் கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறாங்க. அது ஏதோ புதிய நாட்டம், ட்ரெண்ட் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, அதெல்லாம் பாவேந்தர் அப்பவே சொல்லிட்டார். இந்த அழகான இடத்த மனசுல கற்பனை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துக்கு பேரு தான் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். இங்கதான் இந்த கதை நடக்க போகுது. இந்த சஞ்சீவி பர்வதத்தின் சாரல்ல ஒரு நாள் சாயந்தரம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி இருக்கும். குப்பன் அப்படிங்கிற ஒரு வேட்டுவ இளைஞன் சில மாதிரி ஆடாம அசையாம தெற்கு பக்கம் பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துருக்கான். முகம் வாடி போயிருக்கு. யாருக்காகவோ காத்துட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்திலேயே தூரத்துல அழகா பூவெல்லாம் வச்சுக்கிட்டு வஞ்சி வர்றது தெரிஞ்சுது. உடனே அவனோட முகம் அப்படி மலர்ந்துருச்சு. வஞ்சி அவனோட காதலி இல்ல. வஞ்சி கிட்டத்துல வந்த உடனே காதலோட அவ கிட்டத்துல போனா. தொடாதீங்க அப்படின்னு சொன்னா வஞ்சி. இவனுக்கு திடுக்குன்னு ஆயிடுச்சு. என்னம்மா இப்படி சொல்லிட்ட, நீ எப்பவும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்க, உனக்காக ஒரு வாரமா காத்துட்டு இருந்தேன். முந்த நாள் தான் நீ பேசவே தொடங்குன, நேத்து கூட நல்லா தானே பேசின, இன்னைக்கு என்ன சேத்துல தள்ளி விடுற மாதிரி பேசுற. கட்டமுதை நான் பசியோடு உண்ண போகும்போது நீ ஒரு தட்டு தட்டி விட்டாய். சுடு வெயில் தாழாமல் தான் குளிர்ந்த நிழலை தாவும் போது நில் என்று தடுத்தாய். தொட்டறிந்த கையை தொடாதே என்றாய். என்ன காரணம் அப்படின்னு கேட்டான். அப்ப வஞ்சி சொன்னா, காதலரே, அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கும் போது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்களே, இந்த மலையில ரெண்டு மூலிகை இருக்குன்னு, அந்த மூலிகை எனக்கு எடுத்து கொடுத்தா தான் அடுத்த பேச்சு. இப்போ அவனுக்கு பயமாயிருச்சு. என்ன மலையில இருக்க மூலிகை எடுக்கணுமா? ஐயோ அம்மா, இந்த மலையில கல்லு முள்ளும் இருக்கும், இதுல எல்லாம் நடந்தா நடந்தா உன் கால் வலிக்காதா? அவ சொல்றா, காலெல்லாம் வலிக்காது, என் மனசெல்லாம் அந்த மூலிகை மேல இருக்கு, எனக்கு கட்டாயம் அந்த மூலிகை வேணும்.
போற வழியெல்லாம் நிறைய விலங்குகள் இருக்கும்பா, அதனால நமக்கு ஆபத்து வரலாம்ல. இந்த வாழ்க்கை முழுக்க ஆபத்து தான் இருக்கு, இப்படி எல்லாம் என்கிட்ட சொல்ல வேண்டாம், எனக்கு நேரா போய் மூலிகையை பறிச்சு கொடுங்கன்னு அவ பிடிவாதம் பண்றான். இப்ப அஹ் குப்பன் சொல்றான், சரி நீ இவ்வளவு பிடிவாதமா இருக்க, முதல்ல அந்த மூலிகை என்ன செய்யும்னு தெரிஞ்சுக்கோ, அப்புறம் புரியும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த மூலிகையில ரெண்டு வகையான மூலிகைகள் இருக்கு. ஒன்ன சாப்பிட்டா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்கள் பேசுறதும் நம்ம காதுல கேட்கும். இன்னொன்னு சாப்பிட்டா இந்த உலகத்துல இருக்கிற நடக்கிற எல்லா காட்சிகளும் நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கிற மாதிரி தெரியும். தேவையா நமக்கு இதெல்லாம்? மூலிகை பத்தின ஆசையெல்லாம் விட்டுருமா அப்படின்னு சொன்னான். இப்ப அவ சொல்றா, ஐயையோ சும்மா மூலிகைன்னு சொன்னப்ப கூட எனக்கு அவ்வளவு ஆசை இல்லை, இப்ப அந்த மூலிகையோட சக்தியை வேற சொல்லிட்டியா, இப்ப கட்டாயம் எனக்கு அந்த மூலிகை நீ பறிச்சு தந்துதான் ஆகணும் அப்படின்னு இன்னும் ரொம்ப பிடிவாதம் பிடிச்சா. நான் எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்டல்ல, ஒரு பொண்ணு இவ்வளவு பிடிவாதம் பண்ணலாமா? இந்த அழகான சோலையில நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கோம், நான் என்னெல்லாம் கனவு கண்டுகிட்டு இருந்தேன் தெரியுமா, நான் சொல்றத கேளுமா அப்படின்னு அவன் கெஞ்சினான். இப்ப அவளுக்கு கோவம் வந்துருச்சு. ஓ, பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கிறீரோ, மண்ணுக்கும் கேடாய் மதித்தீரோ பெண்ணினத்தை, பெண் அடிமை தீரும் வரைக்கும் இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைக்கும் நினைக்கிறது முயலுக்கு கொம்பு முளைக்கும் நினைக்கிற மாதிரி. நாங்க ஊமையாவே இருக்கணும்னு நீங்க நினைக்கிற வரைக்கும் நீங்களும் ஓட்டுக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு உள்ளடங்கி கிடக்கிற ஆமை மாதிரிதான் இருக்கணும். பெண்களை சீரழிக்க நினைக்கும் இந்த பாரதத்தின் இளைஞர்களை இந்த பூலோகமே தூற்றும் அப்படின்னு கோவமா கத்துனான். கத்திட்டு, நீங்க வரலைன்னா பரவாயில்ல, நான் ஒரு கணம் கூட தயங்க மாட்டேன், நானே தனியா மலைக்கு ஏறி போவேன், அந்த மூலிகையை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்குவேன், நானே மூலிகையை பறிப்பேன், அப்படி முடியலைன்னா மேல இருந்து கீழே விழுந்து சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேறு வேறு நடந்து போக. இவனுக்கு இப்ப உண்மையாவே பயமாயிருச்சு. அச்சு பதுமையே ஆறு அணங்கே நில்லடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போனான். ஏமா இவ்வளவு கோவப்படுற, உனக்கு இந்த மூலிகை மேல இவ்வளவு ஆசை இருக்குன்னு எனக்கு இப்போதான் தெரிஞ்சுது, கட்டாயமா நானே உன்னை கூட்டிட்டு போறேன். சரி, அப்படி நான் உன்னை கூட்டிட்டு போனா நீ எனக்கு என்ன தருவ? அவ சொல்றா, எனக்கு அந்த மூலிகையை நீ பறிச்சு தந்தீன்னா நான் உனக்கு முத்தம் தருவேன். எத்தனை முத்தம் தருவ? நூறு முத்தம் தருவேன். அப்படியா, சரி இப்பவே அச்சாரமாக ஒரு முத்தம் போடு. அவ சொல்றா, தம்பி கலாய்க்கிறதுக்கெல்லாம் இது நேரம் இல்லப்பா, மூலிகைக்கு பக்கத்தில் முத்தம் இருக்கும். அவன் இப்படியே மலையை அண்ணாந்து பார்த்தான். உம் என்னைக்கு நான் இந்த மலை உச்சிக்கு போறது, என்னைக்கு இந்த முத்தத்தை வாங்குறது அப்படின்னு பெருமூச்சு விட்டான். அவன் பாக்குறத அவளும் கவனிச்சா. அவளுக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு. ஆனா அவ வாயை திறந்து சிரிக்கிறதுக்குள்ள அவளையும் தூக்கிட்டு அவன் விறு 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 நடக்க தொடங்கிட்டான். கண்ணின் கடை பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாம் அப்படின்னு சொல்ற மாதிரி.
இவனை பார்த்து இவன் இப்படி பாவமா அவளையும் தூக்கிட்டு வர்றான்ல, இவனை பார்த்து பாவப்பட்டு அந்த பெரிய மலை கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்துச்சா இல்ல இவன் தான் விறுவிறு விறுன்னு போனானான்னு தெரியல, ஒரே மூச்சுல வேகமா இறங்கி போய் மலை உச்சியில அவளை இறக்கி விட்டுட்டு இந்தாமா பாரு இதுதான் மூலிகைன்னு காட்டிட்டான். அவளுக்கு அந்த மூலிகைகளை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். வேகமா போய் அதை பறிச்சுக்கிட்டா. ரெண்டு பேரும் திரும்பி கீழே இறங்கி நடந்து வர்றாங்க. கொஞ்ச தூரம் நடந்த உடனே ஒரு மரத்தடியில உட்காந்தாங்க. உட்காந்து அதுல ஒரு மூலிகையை முதல்ல சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்ட மூலிகை இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பேசுறது கேட்கக்கூடிய மூலிகை. அந்த மூலிகையை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு இந்த உலகத்துல இருக்கிறவங்க பேசுனதெல்லாம் தமிழ்ல கேட்டுச்சு. அப்போ பிரான்ஸ் நாட்டுல இருந்து ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தது முதல்ல அவங்களுக்கு கேக்குது. பிரான்ஸ் நாட்டுக்கு இத்தாலி நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு. அவரு அவரோட நண்பர், பிரான்ஸ் நாட்டுக்காரரான அவரோட நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. இதுதான் அவங்களுக்கு கேக்குது. என்ன சொல்றாருன்னா அந்த இத்தாலி நாட்டுக்காரர், நான் வந்ததுல இருந்து இந்த விடுதியில தான் தங்கியிருக்கேன், இங்க இந்த விடுதியோட சேர்ந்து இருக்கிற இந்த உணவகத்துலதான் நான் சாப்பிடுறேன். ஆனா நானும் பாக்குறேன், தினம் எனக்கு முன்னாடி இந்த கருப்பினத்தவர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருக்காரு. இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன் இவர் இவருக்காக தனியா ஒரு உணவு விடுதியை உருவாக்கிக்கிட்டு அங்க போய் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு அந்த பிரான்ஸ் நாட்டு நண்பர் கிட்ட சொல்றாரு. அப்போ அந்த பிரான்ஸ் நாட்டுக்காரர் சொல்றாரு, என்னப்பா இப்படி சொல்ற, செத்து மடிவதிலும் சேர்ந்து பிறப்பதிலும் இந்த உலக மக்களிலே என்ன பேதம் கண்டாய்? நாங்க பிரான்ஸ் நாட்டுக்காரங்க இந்த மாதிரி பேதம் எல்லாம் பாக்குறது இல்ல, இப்படி கீழ்த்தரமா நடந்துக்கிறதுக்கு நாங்க விரும்புறதும் இல்ல, எங்களுக்கு பேத புத்தி சற்றும் பிடிக்காது, போ போ, பேதம் கொண்டவர்களுக்கு பிரான்சில் இடம் இல்லை அப்படின்னு அவர் கொஞ்சம் கோபமாவே சொல்லிட்டார். இதை கேட்ட உடனே வஞ்சிக்கும் குப்பனுக்கும் பிரான்ஸ் மக்கள் மேல ஒரு பெரிய மரியாதையே வந்துச்சு. அவங்கள வாழ்த்தினாங்க. அடுத்ததா அவங்களுக்கு ஒரு அமெரிக்கன் பேசினது கேட்டுச்சு. இந்த உலகத்துல உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் நல்ல அமெரிக்கன், தான் மட்டும் பணக்காரனா இருக்கணும்னு நினைக்கிறவன் தீய அமெரிக்கன், நான் ஒரு நல்ல அமெரிக்கனாகவே இரு இருக்க விரும்புறேன் அப்படின்னு அவன் சொன்னான். பரவாயில்லையே, கொத்தடிமைத்தனம் இருக்கிற ஒரு நாட்டுல ஒருத்தன் இவ்வளவு நல்லவனா இருக்கானே, அவன் நல்லவனாகவே வாழட்டும் அப்படின்னு அவனையும் வாழ்த்தினாங்க வஞ்சியும் குப்பனும். அடுத்ததாக இங்கிலாந்து நாட்டுல இருந்து ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க, அது கேட்டுச்சு. அதுல ஒருத்தன் சொன்னா, இங்க பாருங்க சகோ, ஒன்னும் பயப்படாதீங்க, இந்த இந்தியா என்னைக்கும் நம்மளை விட்டு போகவே போகாது. அங்க முப்பது கோடி மக்கள் இருக்காங்க, அதே மாதிரி முப்பது கோடி பேதங்களும் இருக்கு. எல்லாரும் அங்க தனித்தனிதான், அவங்க என்னைக்கும் ஒன்னா சேர்றதே இல்லை. இவங்க என்னைக்கு ஒன்னா சேர்ந்து நம்மளை எதுக்குறது, அதுக்கப்புறம் என்னைக்கு நம்ம இவங்க நாட்டை விட்டு போறது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அங்க பேதத்தை வளர்க்கறதுக்காகவும் சாதி சண்டையை உருவாக்குறதுக்காகவே ஏகப்பட்ட நூல்களை எழுதி வச்சிருக்காங்க. இனிக்க இனிக்க பேசி அந்த நாட்டை சாப்பிடுறதுக்குன்னே பல பேர் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு சுயமா சிந்திக்கவே தெரியல, தங்களுடைய உழைப்பின் மேல அவங்களுக்கு நம்பிக்கையே இல்ல, பகுத்தறிவு சுத்தமா இல்ல. இந்த நிலைமையில சுதந்திர போர் எப்படி வரும்? ஒரு நல்ல கொள்கை எப்படி முளைக்கும்?
சாதி பிரிவு, சமய பிரிவுகளும், நீதி பிழைகள், நியம பிழைகளும், மூட பழக்க வழக்கங்கள் எல்லாம் முயற்சி செய்தே ஓடச் செய்தால் நம்மையும் ஓடச் செய்வார் அப்படின்னு அந்த இங்கிலாந்துக்காரன் உறுதியா இவனுங்களால நம்மள விரட்டவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தான். இத கேட்ட உடனே வஞ்சிக்கும் குப்பனுக்கும் கொஞ்சம் கஷ்டமா போயிருச்சு. ஐயையோ, என்னடா சொந்த நாட்டினுடைய நிலைமை இப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. சில மாதிரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டாங்க. அப்புறமா யோசிச்சு பார்த்தாங்க, இந்த மூலிகைனாலதானே நமக்கு இந்த செய்தி கிடைச்சது, இந்த நிலைமை மாறணும், நம்முடைய நாடும் நல்ல செழிப்பான நாடாக, நல்ல எண்ண எண்ணம் கொண்ட நாடாக மாறணும் அப்படின்னு சொல்லி தாய் நாட்டையும் வாழ்த்தினாங்க ரெண்டு பேரும். அதே நேரம் இந்த பச்சிலைய தனக்கு தேடி கொடுத்த தன்னுடைய காதலன் குப்பனை நினைச்சு அவ வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஏன்னா இந்த பச்சிலையை தேடி கொடுத்தா அவனுக்கு முத்தம் தரணும்னு நம்ம சொன்னோமே அப்படின்னு சொல்லி முத்தம் தருவதற்காக கிட்டத்துல போனான். அவன் உடனே திடீர்னு ஐயோ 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 ஐயோன்னு கத்துனான். ஏன் கத்துறான்? யாரோ பேசிக்கிட்டு இருந்தது அவனோட காதுல விழுந்துச்சு. அவங்கதான் மூலிகை சாப்பிட்டு இருக்காங்கல்ல. என்ன அவன் காதுல விழுந்துச்சுன்னா, வேகமாக போய் ஒரு நொடியில் இந்த சஞ்சீவி மலையை வேரோடு தூக்கி கொண்டு வா அப்படிங்கறதான் அவனோட காதுல விழுந்த செய்தி. இதை கேட்டுதான் அவன் பயந்து கத்துனான். ஆனா வஞ்சி சிரிச்சா. அதை கேட்டோடனே அவ காதுலயும் விழுந்திருக்கும்ல, சிரிச்சா. யாராலையும் இந்த மலையெல்லாம் பேர்க்க முடியாது, மலையும் அசையாது, நீ அதை பத்தி எல்லாம் பயப்படாத அப்படின்னு அவ சொல்றா. ஆனா அவ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த செய்தி அவங்க காதுல விழுகுது. என்ன? உனக்கு ராமனுடைய அருள் உண்டு, வானம் வரைக்கும் உன்னால் வளர முடியும், ஏன் இன்னும் இங்கே நின்று கொண்டிருக்கிறாய், வேகமாக போய் மலையை எடுத்து கொண்டு வா அப்படின்னு அந்த குரல் மறுபடியும் சொன்னுச்சு. இப்ப அவன் ஏற்கனவே பயந்து போயிருக்கான். இதை கேட்டோன்னே நடுநடுங்கி போயிட்டான். வஞ்சிக்கிட்ட சொல்றான், பாத்தியா யாரோ ஒருத்தன் ராமனுடைய அருள் பெற்றவனா, வானம் வரைக்கும் அவனால வளர முடியுமா, அப்படிப்பட்டவனை போய் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வர சொல்லி யாரோ ஆணையிட்டு இருக்காங்க. அவன் இப்ப நாலே அடியில இங்க வரப்போறான், நம்ம மலை மேல இருக்கும் போதே வெடுக்குன்னு அதை தூக்க போறான், வா நம்ம சீக்கிரமா போய் கீழே இறங்கி போயிடலாம் போயிடலான்னு கூப்பிடுறான். அவளுக்கு நான் அடக்கவே முடியல சிரிப்பு. அவ சொல்றா, சஞ்சீவி மலையை தூக்குற அளவுக்கு ஒரு வல்லமை வாய்ந்தவன் நம்ம கிட்ட இருந்தா நம்ம ஏன் இன்னும் ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்குறோம், கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கும் போதே மறுபடியும் அந்த குரல் பேசுறது கேக்குது. இதோ இந்த மலையை ஒரே நொடியில் தூக்கி கொண்டு வந்து உங்கள் எதிரில் வைக்கிறேன், ஹா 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 அப்படின்னு அனுமன் கத்துற சத்தம் கேட்டுச்சு. அவ்வளவுதான், குப்பனுக்கு குடலே அறுந்து போச்சு. ஐயையோ, பஞ்சு மூட்டை மாதிரி இந்த மலைய அவன் தூக்கிட்டு போப் போறான், இங்கெல்லாம் வர வேண்டாம்னு நான் உன்னை எவ்வளவோ சொன்னேன், நீ தான் கேட்கல, இப்ப இங்க வந்து முத்தம் கொடுக்குறேன் அது இதுங்கிற, இங்க மலைய அதிருது, சாக போற நேரத்துல முத்தம் ஒரு கேடா, என் உயிருக்கு எமனா வந்தியடி அப்படின்னு அவளை புடிச்சு திட்டு திட்டு திட்டிட்டு நீதான் யோசிச்சு இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொன்னான். அப்ப வஞ்சி கேட்டா, சிரிச்சுக்கிட்டேதான் சொல்றான். நீ நீ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, இந்த பூமி உண்டாகி எத்தனை நாள் இருக்கும்? அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மலையை தூக்குற அளவுக்கு எல்லாம் ஒரு மனுஷன் பிறக்க பிறந்ததே இல்லை, இனிமே பிறக்க போறதும் இல்ல. அது மட்டும் இல்ல, ஒரு மனுஷனால பூமியில இருந்து ஆகாயம் வரைக்கும் எல்லாம் வளர முடியுமா? அதெல்லாம் பொய், அதெல்லாம் நம்பாத. இப்ப உனக்கு எனக்கு இடையில இருக்கு பாத்தியா காதல், அதுதான் நிஜம். இப்ப நான் உனக்கு தர்றதா சொன்னேன்ல முத்தம், அது நிஜம் அப்படின்னு சொல்லி உனக்கு நான் இன்னும் நல்லா புரிய வைக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி அவனை கேட்க வச்சா. இப்ப அங்க பேசுனது அவங்களுக்கு கேட்டுச்சு. இப்படி அனுமார் எழுப்பி போய் ஜாம்பவான் சொன்னது போல சஞ்சீவி பர்வதத்தை தூக்கி கொண்டு வந்து இலங்கையில் வைத்தார். மலையினுடைய சக்தியால் மயங்கி கிடந்த ராமனும் இலக்குவனும் உயிர் பிழைத்தார்கள் அப்படிங்கிற செய்தி அவங்க காதுல வந்து விழுந்துச்சு. இதை கேட்டோம்னா குப்பனுக்கு ஒரே ஆச்சரியம். அட, அதுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டானா இலங்கைக்கு, கொஞ்சம் கூட அசையாம தூக்கிட்டு போயிட்டானே, நம்ம உணரவே இல்லையே, இலங்கையில போய் வச்சுட்டாரா, இப்ப இலங்கையில இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டான். அவ சொல்றா, இரு இன்னும் கொஞ்ச நேரம் கேளு அப்படின்னா. அப்போ வந்து சொன்னாங்க, சஞ்சீவி பர்வதத்தை தூக்கி கொண்டு வந்த அனுமார் திரும்பவும் அதே இடத்தில் கொண்டு போய் வைத்து விட்டார் அப்படின்னு கேட்டோன்னதான் அவனுக்கு உயிரே வந்துச்சு. சிரிச்சான். ஆஹ் எனக்கு அப்பவே தெரியும் இதுல ஒண்ணும் ஆபத்து இருக்காதுன்னு, வஞ்சி இனிமே நமக்கு பயம் இல்லை அப்படின்னு சொன்னான். அப்ப வஞ்சி சொன்னா, எனக்கு ஒரு சந்தேகம், நான் உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த மலையில நாம ஏறி வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லு பாப்போம் அப்படின்னு அவன் சொல்றான், நாம இங்க வந்தோம், மூலிகையை பறிச்சோம், சாப்பிட்டோம், மரத்தடியில உக்காந்தோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமே கொடுக்காம அந்த அனுமார் இந்த மலையை தூக்கிட்டு போய் இலங்கையில வைத்து ராமனையும் லக்ஷ்மணனையும் உயிர் பிழைச்சதுக்கு அப்புறம் இங்க திருப்பி கொண்டு வந்து இந்த மலை இருந்த இடத்துலயே வச்சுட்டாரு. இந்த மலைய கடுகளும் ஆடாம அசையாம கண்ணாடி பாத்திரம் மாதிரி தூக்கி கொண்டு போயிட்டு திருப்பி வந்து வச்சுட்டாரு, பத்தியா ஆச்சரியம் இல்லையா அப்படின்னு குப்பன் சொன்னான். இவங்க இப்படி பேசிட்டு இருந்தப்பவே இன்னொரு செய்தியும் இவங்க காதுல விழுந்துச்சு. இத்தோடு இன்றைக்கு கதையை நான் நிறுத்திக் கொள்கிறேன், மீதி கதையை நாளைக்கு சொல்வேன் அப்படின்னு அந்த ராமாயண கதை சொல்லிக்கிட்டு இருந்தவர் சொல்லி முடிச்சார். இதுதான் அவங்க காதுல விழுந்துச்சு. அப்ப வஞ்சி சொன்னா, நீ ஐயையோன்னு கத்துனதுல இருந்து இப்ப வரைக்கும் யாரோ ஒருத்தர் ராமாயணம்ங்கிற புராண கதையை சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. இத சொல்றதுக்காக அவருக்கு பத்தோ பதினஞ்சோ கிடைக்கும், அவ்வளவுதான். அந்த இன்னொரு மூலிகையை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே என்ன நடக்குதுன்னு போய் பாப்போம் வர்றியா, அப்பதான் உனக்கு இன்னும் தெளிவா புரியும் அப்படின்னு சொல்லி அந்த இன்னொரு மூலிகையை சாப்பிட வச்சா. சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு அங்க நடந்த காட்சி கண்ணு முன்னாடியே தெரிஞ்சுது. என்ன இருந்தது, ஒரு மாளிகையில மக்கள் வந்து கூட்டமா உட்கார்ந்து இருந்தாங்க. நடுவுல ஒரு பாகவதர் உட்கார்ந்து இருந்தாரு. அந்த மாளிகையில ஒரு அறைக்குள்ள இன்னொரு பாகவதர் பணத்தை எண்ணி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு. இப்ப வஞ்சி சொன்னா, இந்த மாதிரியான நம்ப முடியாத விஷயங்கள் உனக்கு புரியுதா பாத்தியா, இந்த மாதிரியான நம்ப முடியாத விஷயங்கள், அசு உசுன்னு சத்தம் போட்டு கத்துறது, விஸ்வரூபம் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய நூல்கள்ல எழுதி வச்சிருக்கு, இதெல்லாம் நம்ப கூடாது.
நம்முடைய உழைப்பின் மேல் நமக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். நம்ம பகுத்தறிவோட இருக்கணும். பகுத்தறிவுக்கு ஒவ்வாத செய்திகள் ஏடுகளில் வரும்போது அதை விலக்கி விடுவதற்கான திறமை நமக்கு வேண்டும். இதை மட்டும் நம்பிக்கிட்டு மக்கள் உழைக்காமல் இருந்தால் அவங்களால மேல வர முடியுமா? நல்லறிவை நாளும் உயர்த்தி உயர்த்தியே புல்லறிவை போக்கி புது நிலை தேடல் வேண்டும் அப்படின்னு வஞ்சி சொன்னான். இந்த மூட பழக்க வழக்கங்கள் உனைய உன்னைய உனக்கு ரொம்ப இருக்கு, இது உன்னைய நாடாம இருக்கணும், இதுல இருந்து உன்னை வெளியே கொண்டு வரணும்னு தான் நான் உன்னை இந்த பர்வதத்துக்கே கூட்டிட்டு வந்தேன், இனிமே உனக்கு இது இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவ சொன்னான். அப்பத்தான் குப்பனுக்கு புரிஞ்சிச்சு, ஐயோ நான் இன்னைக்கு எவ்வளவு ஏளனத்துக்கு ஆளாயிட்டேன்ல, இந்த நாடு ஏன் இப்படி நலிஞ்சு போயிருக்குன்னு இப்பதான் எனக்கு புரியுது. தோடு புனைந்த சுடர்கொடியே நன்று சொன்னாய். நல்ல இமயம் நலம் கொழிக்கும் கங்கை நதி, வெல்ல தமிழ் நாட்டின் மேன்மை பொதிய மலை, செந்நெல் வயல்கள் செழுங்கரும்பு தோட்டங்கள், தின்னக்கனிகள் தெவிட்டா பயன் மரங்கள், இன்பம் செறிந்திருக்கும் இப்பெரிய தேசத்தில் முப்பத்து முக்கோடி மாந்தர்கள் மொய்த்தென்ன, செப்பும் இயற்கை வளங்கள் செறிந்து என்ன, மூட பழக்கம் முடிவற்ற கண்ணுறக்கம் ஓடுவது என்றோ உயர்வது என்றோ அப்படின்னு குப்பன் சொன்னான். தன் காதலி வஞ்சி தனக்கு உணர்த்தியத குப்பன் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ வஞ்சியும் குப்பனும் சஞ்சீவி பர்வதத்தின் சாரலுக்கு, அதாவது அந்த குயில் கூவிக் கொண்டிருந்த அந்த கோல மயில் தோகை விரித்து அழகாக ஆடிக்கொண்டிருந்த அந்த நறுமணமுள்ள காற்று வீசிக்கொண்டிருந்த அந்த கண்ணாடி போன்ற ஊற்றுகள் நிறைந்த மணம் கமழும் கனி மரங்கள் நிறைந்த அந்த சாரலுக்கு இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. எதுக்கு? காதல் செய்யத்தான். இதுதான் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல்.